ஹலோ கைஸ், இந்த வீடியோவில் நம்ம என்ன பார்க்க போகிறோன்னா சுந்தர காண்டம். சுந்தர காண்டம் வந்து ராமாயணத்தில் ஒரு பகுதி. அதில் வந்து நிறையா காண்டங்கள் இருக்குது. இது அதில் ஒரு காண்டம் தான் சுந்தர காண்டம். ராமாயணத்தில் மொத்தமாக இருபத்தி நாலாயிரம் ஸ்லோகங்கள் இருக்குது. அதில் சுந்தரகாண்டத்தில் மட்டுமே ரெண்டாயிரத்தி எட்நூற்றி எண்பத்தி அஞ்சு ஸ்லோகங்களும் அறுபத்தெட்டு அத்தியாயங்களும் இருக்குது. வேத மந்திரங்கள் தரும் அனைத்து மந்திரங்களையும் தரவல்லது சுந்தரகாண்ட பிரயாணம். அறுபத்தி எட்டு அத்தியாயங்கள் இருக்கிற அந்த சுந்தரகாண்டத்தை ஒரே நாள்லையும் படித்து முடிக்கலாம். ஒரு நாளுக்கு ஒரு ஸ்லோகம் அப்படிங்கிற வரைக்கும் படிக்கலாம் அப்படிங்கிற அளவுக்கு கூட நம்ம முன்னோர்கள் வந்து அனுமதி கொடுத்துருக்காங்க. அப்படி இருந்தாலும் கூட நம்ம ஒரு நாளில் ஏழு அத்தியாயம் படிக்கிறது, அந்த மாதிரி ஏழு நாள் படித்தோன்னா இந்த அறுபத்தெட்டு அத்தியாயத்தை ஏழு தடவை படிக்கிற மாதிரி அப்படின்னு சொல்கிறாங்க. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா இப்போ தான் நம்ம கண்டென்ட் என்னன்னு சொல்கிறேன். கண்டென்ட் என்னென்னா நம்ம ஹனுமானை பற்றி தான் எல்லாமே வரும். அவர் எப்படி இருந்தார், அவர் என்னென்னலாம் ராமருக்கு சேவை கொடுத்தாரு அப்படிங்கிறத பற்றி தான் இந்த வீடியோ. ஃபுல்லாக ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள், அப்போ தான் உங்களுக்கு வந்து இது வந்து புரியும். இப்போ ஃபஸ்ட்டு வந்து சுந்தரகாண்டம் படிக்கிறது எப்படின்னு சொல்லிட்டேன். இப்போ வந்து ஹனுமானோட செயல்கள் சொல்கிறேன். ஹனுமான் வந்து என்னென்ன செயல்கள் பண்ணுறாரு? அவர் வந்து அவர் முதல்ல சின்ன வயசில் இருக்கும்போது நிறையா முனிவர்கள்கிட்ட போய் அவங்களுக்கு வந்து நிறையா நாலேஜ் இருக்குல்ல, நிறையா அறிவு இருக்குது, அப்போ உங்களுக்கு வந்து நிறையா தெரிஞ்சிருக்கும் அப்படின்னு சொல்லி அவர் வந்து நான் அவர் யாருக்குமே தெரியாத மாதிரி சில கொஷின்ஸ் எல்லாம் கேட்பார். அதனால் முனிவர்கள்லாம் வந்து கோவப்பட்டு எல்லோரும் சேர்ந்து ஒரு சாபம் கொடுத்துருவாங்க. என்னென்னா அவருக்கு வந்து அவரோட பவர் என்னன்னு அவருக்கு மறந்து போயிடும். அப்போ வந்து யாராவது வந்து அவங்களோட பவரை வந்து திருப்பி ஞாபகப்படுத்தினாதான் அவங்களுக்கு வந்து அவரோட ப பவர்லாம் திருப்பி ஞாபகம் வரும், புரியும். இப்போ வந்து அனுமானோட செயல்கள் படித்தாச்சு. அடுத்து வந்து மைந்தனாக மலையும் அனுமானும். இப்போ வந்து அஞ்சனை அஞ்சனை தான் ஹனுமானோட அம்மா. இப்போ வந்து ஹனுமானுக்கு வந்து ஒரு மலையும் இருக்குது. அந்த மலையில தான் அவங்க வந்து பிறந்திருக்கிறாங்க. அந்த மலையில் அந்த மலை வந்து இப்போ வந்து திருப்பதி கிட்ட இருக்குன்னு சொல்கிறாங்க. அது உண்மையாக என்னன்னு எனக்கு தெரியல. சில இடத்துல வந்து அப்படி சொல்கிறாங்க. அடுத்து வந்து ஹனுமான் வந்து அங்கே தான் பிறந்தாரு, அங்கே தான் வளர்ந்துருக்காரு. நம்ம எல்லாருக்கும் தெரியும் அவருக்கு பசி பசிச்சுதாமா. அப்போ வந்து அவர் சூரியனை சாப்பிட போகிறேன், அதான் எனக்கு பிடிச்ச பழம் அப்படின்னு சொல்லிட்டு பறந்து போவார். அங்கே போய் இந்திரன் கிட்ட சண்டை போட்டு மண்டையில் அடி வாங்கி திருப்பி பூமியில் வந்து விழுவார்.
இந்த மாதிரி நம்மளோட அனுமானை பற்றி சொல்லணுன்னா போய்கிட்டே இருக்கலாம். சரி, நம்மளோட கதைக்குள்ளே வரலாம். நம்ம எல்லாருக்கும் தெரியும், ராமர் வந்து சீதையை கல்யாணம் பண்ணிட்டு வனவாசம் போகிறேன் அப்படின்னு அவங்களோட அம்மா கைகை வந்து சொன்னனால ராமர் வந்து வனவாசம் போக சொல்லுவாங்க. அதனால சரி அப்படின்னு சொல்லிட்டு அம்மாவோட பேச்சை மா த தவற விடாமல் அவர் வந்து வனவாசத்துக்கு வந்துடுவார். அப்போ வந்து அவர் கூட லட்சுமணனும் சீதையும் சேர்ந்தே வருவாங்க. அவங்க வந்து ஒரு காட்டுக்கு நடுவில் இருக்க அந்த ஒரு குடிசை வீட்டில் வாழுவாங்க. அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா நமக்கு தெரியும், ஒரு தங்க மான் வரும். அதை பிடிக்கிற அது வேணும் அப்படின்னு சொல்லி சீதை கேட்பாங்க. ராமன் பிடிக்க போகும்போது ராவணன் வந்து அதுதான் சமயம் அப்படின்னு சொல்லி ஒரு ஐயர் மாதிரி வந்து, ஒரு வயசான முனிவர் மாதிரி வந்து சீதையை வந்து கடத்திட்டு போயிடுவாங்க. அதுக்கப்புறம் அவர் வந்து புஷ்ப விமானத்தில் போயிட்டுருக்கும்போது ஜடாயு அப்படிங்கிற ஒரு பறக்கிற கழுகு மாதிரி அது ஒரு பெரிய க்ரீச்சர், அது கூட அது வந்து சண்டை போடும், சீதைக்காக சண்டை போடும். அப்போ வந்து அதோட சிறகை வெட்டி போட்டு விட்ருவாரு. அப்போ அது வந்து கீழே விழுந்திருக்கும். இப்போ வந்து ராமரும் அனுமானும் ராமரும் லட்சுமணனும் தேடிக்கிட்டே வரும்போது அந்த பறவையை பார்ப்பாங்க. அந்த எல்லா டீட்டெயில்ஸும் சொல்லிடும். அப்படியே தேடிக்கிட்டே போகும்போது இப்போ தான் நம்ம தலைவர் என்ட்ரி கொடுக்குறாரு. அவர் வந்து நம்மளோட இடத்துல வந்து அவர் பாட்டிக்கும் இருக்கிறாரு. இப்போ என்ன பிரச்சனைனா, நம்ம ஹனுமானோட படையும் வாலி அப்படிங்கிற ஒரு ஆப்போனண்ட் ஆப்போனண்ட்டோட படையும் அவங்களுக்கு வந்து ஒரு மிகப்பெரிய பகை இருக்குது. அதை வந்து தீர்த்துக்கணும் அப்படிங்கிறதுக்காக ராமர்கிட்ட உதவி கேட்குறாங்க. ஃபஸ்ட்டு வந்து ராமரை டெஸ்ட் பண்ணி பார்க்குறாங்க, எப்படியெல்லாம் அவர் வந்து சண்டை போடுறாரு அப்படின்னு பார்க்குறாங்க. அவர்கிட்ட ஒரு அம்பில் வாலி வந்து சின்ன வயசில் ஒரு ஏழு ஆப்பிள் பழத்தை வந்து சாப்பிட்லான்னு வச்சுருப்பாரு. ஒரே நேர்கோட்டில் இருக்கும். அது வந்து அவர் சாப்பிடாம போயிடுவார். அது என்ன நடக்கும்னா, வாலிக்கு வந்து ஒரு தம்பி இருப்பார். அவர் வந்து ஒரு அரக்கர் கூட வாலி வந்து சண்டை போட்டுகிட்டு இருக்கும்போது அப்படியே குகைக்குள்ளே போயிடுவாங்க. குகையிலேருந்து வெளியில் ரத்தம் வடிஞ்சுக்கிட்டு வரும். அண்ணன் தான் செத்துட்டான் போல், அந்த அரக்கன் திருப்பி வெளியில் வந்துட்டானா நம்மளை வந்து நம்மளையும் முடிச்சு விட்ருவான், அதனால ஒரு பாறை எடுத்து வாசலை அடைச்சிடலாம் அப்படின்னு சொல்லி அடைச்சிட்டாரு. இப்போ அந்த ஆப்பிளை வந்து அவர் சாப்பிடல. அதனால அந்த இடத்துலையே நேராக ஒரு ஏழு மரம் வளர்ந்துருக்கு. அதுக்கப்புறம் பின்னாடி வந்து ஒரு பாறை இருக்குது. இப்போ அதை வச்சு தான் டெஸ்ட் பண்ணுறாங்க. ராமர் வந்து ஒரு அம்பு விடுறாரு. அந்த ஏழு மரத்தையுமே பொளந்துட்டு அப்படியே ஒரு ஓட்டையை போட்டு நேராக போய் பாறையில் போய் குத்தி நிற்கிது. அதை வந்து எல்லாம் பார்த்துட்டு சந்தோஷப்பட்டு வாலி கூட சண்டை போட போகிறாங்க. இப்போ வந்து நம்ம வாலியோட தம்பி வந்து வாலி கூட சண்டை போடும்போது யார் அண்ணன் யார் தம்பி, அதாவது யார் வாலி அவரோட தம்பி யாருன்னு வித்தியாசம் கண்டுபிடிக்க முடியல. அதனால என்ன பண்ண சொல்லியிருக்கிறாங்க, அந்த தடவை வந்து ராமரால் ஒன்றும் பண்ண முடியல, வித்தியாசம் கண்டுபிடிக்கலல்ல, ஒரு வேளை வாலியோட தம்பியை கொன்னுட்டானா, அதனால அந்த டைம் ஒன்றும் பண்ண முடியல. அடுத்த டைமில் வந்து திருப்பி ஒரு தடவை போங்க, நீங்கள் வந்து இந்த ஒரு மாலையை போட்டுக்கோங்க, அதனால எனக்கு வந்து அவரை கொல்றது கொஞ்சம் ஈஸியாக இருக்கும், அடையாளம் கண்டுபிடிக்க முடியும் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு மாலையை கொடுப்பாரு. அதையும் போட்டு போய் சண்டை போடும்போது எல்லாருக்கும் தெரியும், வாலியை கொன்றுவார். அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா இலங்கைக்கு புறப்பட சொல்கிறாங்க. இப்போ வந்து நமக்கு தெரியும்ல, அந்த படையை வானர படையே ராமருக்கு ஹெல்ப் பண்ணும். அப்போ வந்து அந்த படையை நாலு பக்கம் நாலு பக்கமாக அனுப்புவார், நாலு பிரிவாக பிரித்து நாலு பக்கம் அனுப்புவார். இதில் வந்து நமக்கு வந்து தெற்கு பக்கம் வந்த படை தான் நம்ம சீதையை கண்டுபிடிக்க போகுது. அது அந்த படையில் வந்து ஹனுமானும் இருக்கார். இப்போ அதுக்கப்புறம் நம்ம இலங்கைக்கு போ புறப்படுறதுக்கு ரெடி ஆயிட்டாங்க எல்லாரும். இப்போ என்னன்னா, ஹனுமானால் நூறு யோஜனை, நூறு மைல் யோஜனை, அந்த காலத்தில் யோஜனைன்னு சொல்லுவாங்க, அதை வந்து ஹனுமானால் மட்டும்தான் தாண்ட முடியும். அவரால் எவ்வளோ பெருசாக வேணாலும் ஆக முடியும், அவர் நினச்ச இடத்துக்கு நினச்ச நேரத்தில் போக முடியும்னு ஒரு வரம் இருக்குது. அதை வச்சு அவரால் மட்டும்தான் போக முடியும். ஆனால் யாருமே அதுக்கு முன் வரல, போக முடியாது அப்படின்னு யாருமே அந்த படையிலேருந்து முன் வரல. ஆனால் அந்த படையில் ஒரு கரடி கரடி மனிதன் மாதிரி ஒருத்தர் இருந்தார். அவர் தான் வந்து நம்ம ராமரோ ஹனுமானோட பவர்லாம் எடுத்து சொல்லி புரிய வைக்கிறாரு. அதுக்கப்புறம் தான் ஹனுமானுக்கே தைரியம் வருது, நம்ம வந்து போகலாம் அப்படின்னு. அதுக்கப்புறம் அப்படியே ஒரு பெரிய உருவம் எடுத்து மலையில் அப்படியே ஏறி ஒரு உந்து உந்தி அப்படியே பறக்கிறாரு. அப்படியே பறந்து நேராக லங்கைக்கு போய் இறங்குறாரு. அங்கே வந்து ஒரு பெரிய ஒரு காம்பவுண்ட் சுவர் மாதிரி இருக்குது. அந்த செவுத்து மேலே ஏறி நின்றுட்டு ஒரு சின்ன குரங்கா மாறிடுறாரு. அதுக்கப்புறம் அங்கே வந்து அசோக வனம் அப்படிங்கிற ஒரு வனம் இருக்குது. அங்கேயும் போய் அப்படியே சுற்றி பார்க்குறாரு. அங்கே எதுவும் இல்லை, எதுவும் தட்டுப்படாதனால நேராக அப்படியே நேராக அரண்மனைக்குள்ளே வர்றாரு. அரண்மனைக்குள்ளே வந்து ஒவ்வொரு ரூமாக தேடி தேடி பார்க்குறாரு, ஒன்றுத்தையும் காணோம். அப்படியே அங்கே இருக்க வீரர்களுக்கெல்லாம் அப்படியே என்னன்னே தெரியாத மாதிரி ஒரு மிஸ்ட்ரியான ஒரு விளையாட்டு காட்டிட்டு அப்படியே திருப்பியும் நம்ம லங்கையை ஃபுல்லாக சுற்றி பார்க்குறாங்க. ஆனாலும் சீதை வந்து கிடைக்கல கிடைக்கல. அதுக்கப்புறம் வந்து ப திருப்பியும் வந்து அசோகவனத்துக்கு சரி நம்ம அங்கே பழம்லாம் இருக்குது சாப்பிட்லாம் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு மரத்தில் வந்து உட்கார்றாரு. ஒரு கிளையில வந்து உட்காந்துட்டு அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா அங்கே வந்து ஒரு அழுகை குரல் கேட்குது.
அதுக்கப்புறம் அழுகை குரல் எங்கடா இருக்குது அப்படின்னு போய் பார்த்தா அங்கே வந்து ரா ராவணன் வந்து சீதை கிட்டே பேசுகிறாரு. இவளை வந்து எப்படியாவது என்னோட வழிக்கு கொண்டு வர சொல்லுங்க, கொண்டு வர கொண்டு வாங்க, அப்படி அவ வரலைன்னா இன்னும் ஒரு மாசத்துல அவளை தலையோட வெட்டி கொன்றுவேன் அப்படின்னு சொல்கிறாரு. சரின்னு ராவணன் போனதுக்கப்புறம் மேலே உட்காந்துட்டு பயத்தோட ராம ராம அப்படின்னு மந்திரத்தை ஓதிட்டு இருக்கிறாரு. அதுக்கப்புறம் சீதை கிட்ட சீதை வந்து திருப்பி எங்கடா இருந்து அதை நாமம் வருது அப்படின்னு சுற்றி முற்றி பார்த்துட்டு இருக்கும்போது ரா அனுமான் வந்து அவரோட கண்ணில் பட்டாராங்க. பார்த்தோன்னே இங்கே வா அப்படின்னு கூப்பிட்டோன்னே ஹனுமானும் அவங்க முன்னாடி போய் நிற்கிறாங்க. அப்போ வந்து ராமர் வந்து நம்மளோட ரா ராமர் வந்து அவரோட கணையாழி, அதாவது ஒரு வளையல் மாதிரி ஒன்று இருக்குது, அதை வந்து கொடுத்து விட்ருக்கிறாரு அடையாளத்துக்காக. அதனால இது வந்து ராவணனோட சூதா கூட இருக்கலாம், எனக்கு டவுட்டாக இருக்குது அப்படின்னோடனே நம்ம ஹனுமானும் அவர் துணியில் முடிச்சு வச்சுருந்த அந்த மோதிரத்தை எடுத்து நம்ம சீதை கிட்ட கொடுக்குறாங்க. கொடுத்தோன்னே இது ராமரோட அதே வள மோதிரம்தான், அதனால எனக்கு டவுட்டே இல்லை, நீ வந்து என்னை தேட தான் வந்திருக்க அப்படின்னோடனே அவங்கள பற்றி விசாரிக்கிறாங்க, ராமரை பற்றி விசாரிக்கிறாங்க. அவர் சாப்பிட்டாரா தூங்கினாரா அப்படின்னு கேட்டதுக்கு ஹனுமான் என்ன சொல்கிறாரு, நம்ம வந்து ஹனுமான் ராமர் வந்து உங்களை பார்க்காதனால அவர் கம்மியாக தான் சாப்பிட்டாரு, அவர் வந்து தூங்குறதும் கம்மியாக தான் தூங்குறாரு அப்படின்னு சொல்கிறாரு. அதுக்கப்புறம் அதுக்கப்புறம் அங்கே வந்து ஒரு நல்ல கெ அரக்கி, ஆனால் அவங்க அவங்க வந்து அரக்கி தான், ஆனால் அவங்க வந்து ந நல்லவங்க, நல்ல மனம். அவங்க வந்து என்ன சொல்கிறாங்கன்னா, சரி பரவாயில்ல விடு, அவன்லாம் ஒருத்தனுக்கு அவன்லாம் ஒருத்தன்னு அவனுக்கெல்லாம் அடிபணிய வேணாம், நீ பாட்டுக்கு ஃப்ரீயாக இரு, என்னைக்காவது ஒரு நாள் ராமர் வந்து உன்னை கூப்பிட்டு போயிடுவார் அப்படின்னு ஆறுதல் சொல்கிறாங்க. அதுக்கப்புறம் ஹனுமான் வந்து அதெல்லாம் கேட்டு வருத்தப்படுறாரு. அதுக்கப்புறம் மண்டோதரிக்கு வந்து ஒரு கனவு வந்திருக்கு. இப்போ வந்து மண்டோதரியோட கனவு என்னன்னா, மண்டோதரி வந்து ராவணனோட மனைவி. அவங்களுக்கு வந்து கனவு என்னன்னா, ராமர் வந்து ஹனுமா யார் ராவணனை வந்து கொல்ற மாதிரி ஒரு கனவு வந்திருக்கு. அதனால அவங்க வந்து ரொம்பவே பயந்து போயிடுறாங்க. சீதையை கொண்டு போய் திருப்பி விட்டுட்டு வந்துடலாமா அப்படின்னு கேட்குறாங்க. ஆனால் ராவணனும் அதுக்கு சம்மதம் தெரிவிக்கிற மாதிரி இல்லை.
அதுக்கப்புறம் சீதையை கண்டான் ஹனுமான். சீதையை வந்து பார்த்து பேசுகிறாரு. பேசிட்டு, நான் இப்பயே உங்களை அப்படியே தூக்கிட்டு போயிடுறேன், ராமர்கிட்ட கூப்பிட்டு போய் விடுறேன் அப்படின்னு சொன்னதுக்கு சீதா பிராட்டி சொல்கிறாங்க, நான் ஹனுமான் ஹனுமான் நீ இவ்வளோ குட்டியாக இருக்க, என்னை எப்படி நீ தூக்கிட்டு போவ? அப்படியே நீ தூக்கிட்டு போனாலும் அது வந்து ராமருக்கு வந்து இழுக்கு, ராமரோட வீரத்துக்கு இழுக்கு. அதனால அவரே வந்து ராவணன் கூட போர் செஞ்சு அவரை கொன்று என்னை கூட்டிகிட்டு போட்டோம் அப்படின்னு சொல்கிறாரு. சொன்னதுக்கு சரி அப்படின்னு ஹனுமானும் சம்மதம் சொல்லிட்டு அங்கேருந்து நல்லா பெருசாக மாதிரி ரா சீதா கிட்ட சீதை கிட்ட இருந்து அந்த அவரோட வ அவங்களோட வளையல் ஒன்று வாங்கிட்டு, சாட்சிக்கு வளையலை வாங்கிட்டு கிளம்பலான்னு போகும்போது அங்கே இருக்க ஒரு ரெண்டு மூணு அரக்கி எந்திரிச்சிட்டாங்க. எந்திரிச்சு ரா இந்த மாதிரி நம்ம நம்ம அசோகவனத்தில் வந்து ஒரு குரங்கு இருக்குது, அது வந்து அட்டகாசம் பண்ணிகிட்டு இருக்குது, ஃபுல்லாக நம்ம அசோகவனத்தையே அழிச்சிருச்சு அப்படின்னு சொன்னோடனே சீதை இருக்க அந்த மரத்தை மட்டும் விட்டுட்டு மற்ற எல்லா மரத்தையும் அவர் அழிச்சிட்டாரு. அதனால அவங்களுக்கு வந்து கோவம் வந்துருச்சு. இப்போ நிறையா அர அரக்கர்கள்லாம் அனுப்புகிறாங்க, வந்து சண்டை போட்டு பார்க்குறாங்க, ஒன்றுமே பண்ண முடியல, எல்லாம் கால் தூசில் நசுக்கிட்டு போயிடுறாரு அவர். அதுக்கப்புறம் நம்ம ராவணனோட பையன், அவன் பேர் வந்து இந்திரஜித். இந்திரஜித்துன்னு ஏன் பேர் வந்துச்சுன்னா, தேவலோகத்துக்கே போய் இந்திரனையே தோற்கடிச்சனால, இந்திரனையே தோற்கடிச்சு வெற்றி பெற்றனால இந்திரஜித் அப்படின்னு பேர் வச்சுருக்காங்க. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா நம்ம இந்திரஜித் வந்து அவர் பிரம்மாஸ்திரத்தால் கூட நம்ம ஹனுமானை கட்டு போட முடியாது. ஆனால் இந்திரஜித் போட்ட கட்டுக்கு சரி நம்ம போய் ராவணனை பார்த்துட்டு வரலாம் அப்படின்னு சொல்லி ராவ இந்திரஜித் போட்ட கட்டுக்கு அவர் கட்டுப்பட்டு கீழே விழுகிறாரு. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா அப்படியே அரக்கர்கள்லாம் வந்து இந்த பைத்தியக்காரத்தனமாக பண்ணுறது, அரக்கர்கள்லாம் வந்து கயிறை போட்டு சுற்றி, அதான் பிரம்மாஸ்திரத்தை வச்சு முன்னாடியே கட்டு போட்டிருக்காங்க. ஆனால் இருந்தும் கயிறுலாம் வச்சு எக்ஸ்ட்ரா கட்டுறானுங்க, ஸ்ட்ராங்காமா ஸ்ட்ராங்கு எக்ஸ்ட்ரா கட்டுறானுங்க. அதுக்கப்புறம் நம்ம ஹனுமானும் சரி அப்படின்னு போய் ராமரை ப ராவணனை பாட்டு வரலாம் அப்படின்னு உள்ளே போகிறாரு. உள்ளே போனால் அங்கே வந்து ராவணன் வந்து உட்காண்ட்ருக்கான், பெரிய ஒரு சிம்மாச சிம்மாசனத்தில் உட்காண்ட்ருக்காரு. இப்போ இங்கே இருக்கிற லங்கை அப்படிங்கிறது வந்து முற்காலத்தில் வந்து குபேந்திரர் இருக்கார்ல, குபேரர், அவர்கிட்ட தான் இருந்தது. அவர்கிட்ட இருக்கும்போது லங்காபுரி அப்படின்னு இருந்துச்சு. இப்போ வந்து இலங்கையை மாற்றி வச்சிட்டாரு. புஷ்பக விமானமும் அவர்கிட்ட தான் இருந்துச்சு, அதெல்லாம் அவர் வாங்கிக்கிட்டாரு. ராவணன் வந்து குபேரரோட பிரதர் இன்லான்னு நினைக்கிறேன், அது பிரதர்ன்னு தான் கூப்பிடுவார். அதனால் அவர்கிட்ட இருந்து வாங்கிக்கிட்டாரு. அடுத்து வந்து ராவணனை போய் பார்க்கலான்னு பார்த்தா அவர் வந்து தூது சொல்ல வந்திருக்காரு. அது அவர் வந்து சேர் ஏதாவது உட்காரதுக்கு அது கொடுக்கணும்ல, அவர் கொடுக்காதனால கயிறுலாம் அவுத்து போட்டு அவர் பாட்டிக்கு வாளை வச்சு ஒரு சிம்மாசனம் மாதிரி உருவாக்கி அதில் அவர் போய் உட்காந்துக்கிட்டாரு. அதனாலே நம்ம ராவணனுக்கு டென்ஷன் ஆயிடுச்சு. இந்த குரங்கை இப்படியே இங்கேயே கொன்றுங்க அப்படின்னு சொன்னோன்னே ராவணனோட தம்பி அவர் தான் நம்ம சபையோட ஆலோசகர் போல் பிற்காலத்தில் நம்ம ராமர் படையில் வந்து சேர்ந்துக்கிட்டார். அண்ணன் வந்து ஒழுங்காக நம்மளை வந்து ட்ரீட் பண்ணல அப்படிங்கிறனால நம்ம ராமரோட படையில் வந்து சேர்த்துக்கிட்டார். இப்போ வந்து என்ன நடக்குது, நார்மலாக ராவணனோட தம்பி வந்து நம்ம எப்பயுமே ஒரு தூது சொல்ல வந்தவரை வந்து எப்பயுமே கொல்லக்கூடாது, அதுக்கு பதிலாக வேறு ஏதாவது ஒரு பனிஷ்மெண்ட் கொடுங்க, தண்டனை கொடுங்க அப்படின்னு சொன்னோன்னே இந்த குரங்குக்கு முக்கியமானது என்னது, வாள். ஸோ அந்த வாளை வந்து துணி சுற்றி அதில் எண்ணெயை ஊற்றி பற்ற வச்சு விட்ருங்க, நல்லா பற்ற வச்சு ஊர் ஃபுல்லாக சுற்றி கொண்டு வாங்க அப்படின்னு சொல்கிறாரு. அந்த பனிஷ்மெண்ட்டை கேட்டு நம்ம ஹனுமானுக்கு குஷி. ஆனால் என்னன்னு தான் தெரியல. அதுக்கப்புறம் பாருங்கள், நைட் ஆகுது. நம்ம ஹனுமானோட வாளையும் துணியை வச்சு சுற்றி அப்படியே எண்ணெயை ஊற்றி பற்ற வச்சு விட்டுறாங்க. பற்ற வச்சு விட்டு அவ்வளோதான். பற்ற வச்ச உடனே சங்கிலியெல்லாம் கழட்டி போட்டு அப்படியே நம்ம பக்கத்தில் இருக்க அரக்கங்கள்கிட்டெல்லாம் மூஞ்சியில் நெருப்பை காட்டிட்டு அப்படியே பறக்கிறாரு. பறந்து நேராக போய் நம்ம லங்கையை ஃபுல்லாக அழிச்சிட்றாரு. ஃபுல்லாக வாளை வச்சு ஒரு பற்ற பற்ற வச்சு விட்டு லங்கை நகரே தீக்காடாயிருச்சு. அதுக்கப்புறம் சரி நம்ம வந்த வேலை முடிஞ்சுச்சு அப்படின்னு சொல்லி நம்ம சீதா பிராட்டிக்கிட்ட வந்து ஒரு வணக்கத்தை போட்டு சரி நான் போயிட்டு வரேன் அப்படின்னு சொல்லி அங்கேருந்து ஒரு குதி தான். அவ்வளோதான். அதுவே கடலுக்குள்ளே போயிருமாட்டிருக்கு, ஆனால் போகலை. லங்கை தப்பிச்சிருச்சு. அங்கேருந்து ஒரு பற பறந்து நேராக நம்ம தமிழ்நாட்டில் வந்து இறங்குறாரு. வந்து இறங்கி அவர் அவரோட வாளை வந்து நம்ம கடலில் நனைச்சிட்டு தீயை அணைச்சிட்டு நேராக நம்ம ராமர்கிட்ட போகிறாரு. நான் வந்து ராமர் வந்து எல்லாருக்கும் எல்லாரும் கொடுத்த டைம் முடிஞ்சிருச்சு. நாலு மாதம் டைம் கொடுத்துருந்தாங்க. அந்த நாலு மாதம் முடிஞ்சிருச்சு. அதுக்கப்புறம் எல்லா படையும் திரும்பி நம்ம இருப்பிடத்துக்கு வந்துட்டாங்க.
யா யாரும் சீதையை பார்க்கல அப்படின்னு சொல்லி இருப்பிடத்துக்கு வந்துட்டாங்க. அதுக்கப்புறம்தான் நம்ம ஹனுமானோட படம் வந்து இன்னும் லேட் ஆகுது, இன்னும் யாருமே வரல, ஸோ சீதையை பற்றி ஏதாவது தகவல் கொண்டு வருவாங்க அப்படிங்கிற ஒரு நம்பிக்கையில் இருக்கிறாங்க நம்ம ராமர்லாம். இப்போ ஹனுமானும் வந்துட்டாரு. நேராக யார்கிட்டையுமே பேசல, நேராக ராமர்கிட்ட போகிறாரு. ராமர் வந்து சீதையை பார்த்தியா அப்படின்னு கேட்டதுக்கு ரெண்டே வார்த்தையில பதில் சொல்லி முடிச்சிட்டார். கண்டேன் சீதையை, ரெண்டே வார்த்தையில முடிச்சிட்டார். ராமருக்கு சந்தோஷம் பொறுக்கலை. நாளைக்கே படையை கூட்டிட்டு நம்ம இலங்கைக்கு போகலாம் அப்படின்னு சொன்னதுக்கு ஹனுமான் வந்து அவசரப்பட வேணாம், நம்ம வந்து பொறுமையாக ப பொறுமையாக போகலாம், அவசரப்பட்டால் எதையுமே ஜெயிக்க முடியாது, பொறுமையாக போகலாம், நம்ம வந்து அங்கே வந்து போகிறதுக்கு வந்து நமக்கு ஒரு பாலம் வேணும், நூறு யோஜனை மைல் தூரம் இருக்குது அந்த இலங்கை, அதனால் நமக்கு ஒரு பாலம் வேணும், பாலம் இருந்தால் தான் நம்மளால் அங்கே போக முடியும் அப்படின்னு சொன்னதுக்கு, பாலம் தானே அதெல்லாம் கட்டிடலாம், ஒரு கல் எடுத்து என் பேர் எழுதுங்க, அது தண்ணியில் மிதக்கும் அப்படின்னு சொல்கிறாரு. அடுத்த நாள் காலையில் எல்லா எல்லாரும் சேர்ந்து பாறையை உடச்சி ஸ்ரீராம் ஸ்ரீராம் அப்படின்னு எழுதி தண்ணியில் போடுறாங்க. அது மிதக்குது. அப்படியே அந்த குட்டி குட்டி அணில்லாம் இருக்குல்ல, அதை வந்து எந்த கதையிலுமே சொல்லியிருக்க மாட்டாங்க. இது வந்து ஒரு உண்மையான கதை. இந்த பாலம் கட்டிகிட்டு இருக்கும்போது வானரம்லாம் சேர்ந்து ஒரு அணிலை பார்க்குது. அணில் வந்து இந்த கூழாங்கல்லாம் இருக்குல்ல, அதை எடுத்து கொண்டு போய் அந்த பாலத்தில் போட்டுக்கிட்டு இருக்குது. அதை பார்த்து நம்ம வானரெல்லாம் சேர்ந்து கிண்டல் பண்ணுறாங்க. ஓ, நீயும் பாலம் கட்ட வந்துட்டியா, பாரு நாங்கள்லாம் எவ்வளோ பெரிய பெரிய கல்லாக தூக்கிட்டு போகிறோம், நீ இத்துணுண்டு இத்துணுண்டா தூக்கி உன்னால் பாலம் கட்ட முடியுமா அப்படின்னு கேட்டதுக்கு ராமர் அதை பார்த்துட்டு பக்கத்தில் வந்து சொல்கிறாரு, நீங்கள் போட்ட பெரிய பெரிய கல் மட்டும் வச்சு ஒரு பாலத்தை கட்ட முடியாது, ஏன்னா அது மிதக்கிறதுக்கு ஒரு கிரிப்பு ஒரு இது வேணும்ல, அது வந்து இந்த கூழாங்கல்ல தான் கிடைக்கிது, இது குட்டி குட்டியாக இருக்கனால தான் அது வந்து உங்களுக்கு வந்து நவராமல் அப்படியே இருக்குது, இது மட்டும் நவ இது மட்டும் போடலைன்னு வச்சுக்கோங்க உங்கள் பாலம்லாம் ஒன்றுமே இல்லை, இதெல்லாம் கையை கால் வைக்க கால் வைக்க தள்ளி தள்ளி போயிடும் அப்படின்னு சொல்கிறாரு. அதனால எல்லா வானரமும் சேர்ந்து ராமர்கிட்ட மன்னிப்பு கேட்டுக்கிறாங்க. அதுக்கப்புறம் இப்போ பாலம் கட்டுற வேலை போய்கிட்டே இருக்குது. இப்போ திடீர்னு சனி பகவான் வர்றாரு. என்னன்னா சனி பகவான் வந்து என்ன சொல்கிறாரு, இப்போ ஹனுமானுக்கு வந்து ஏழரை சனி பிடிச்சிருக்குது, ஏழரை சனி பிடிச்சிருக்கு, அதனால நான் அவரை வந்து அவர் தலையில் நான் உட்காரணும் அப்படின்னு கேட்டதுக்கு நம்ம ஹனுமான் எனக்கு எந்த பிரச்சனையும் இல்லை, நான் வந்து பாலம் கட்டுற வேலையில் இருக்கேன், நீங்கள் வந்து என் தலையில் உட்காரன்னா உட்காந்துக்கோங்க, எனக்கு பிரச்சனையே இல்லை அப்படின்னு சொல்கிறாரு.
சரி அப்படின்னு சொல்லி நம்ம சனி பகவானும் ஏறி உட்காந்துக்கிறாரு. உட்கார்ந்ததுக்கு அப்புறம் தான் தெரியுது ஹனுமான் எவ்வளோ பெரிய பெரிய பாறையெல்லாம் தூக்கிட்டு போறாருன்னு தெரியுது. அவர் தலையில வைக்கிற வெயிட்டெல்லாம் சனி பகவான் மேலே தான் சேருது. அதனால என்னாலலாம் ஒன்றும் பண்ண முடியாது சாமி, ஆளை விடுறா அப்படின்னு சொல்லி ஏழரை வருஷம் இருக்க வேண்டிய அந்த சனி ஒன்றரை ஒன்றரை வினாடியிலேயே கீழே இறங்கி போயிடுறாரு. அதனால நம்ம ஹனுமானை அதிகமாக கும்பிட்டோன்னா நமக்கு வந்து சனி அவ்வளோவா பிடிக்காது அப்படின்னு சொல்கிறாங்க. அது உண்மையா என்னன்னு தெரியல. நான் கும்பிட்டுருக்கேன், எனக்கு எதுவும் இது வரைக்கும் பிரச்சனை வந்ததில்லை. அதுக்கப்புறம் உங்க நமக்கே தெரியும், நம்ம இலங்கைக்கு போய் ராவணனை போர் புரிஞ்சு நம்ம ராவணனோட தம்பியோட ஹெல்ப்பை வச்சு அவரோட தொப்புள்ள தான் அந்த அமிர்தம் இருக்குது, அதை குறிப்பாத்து ஒரு போடு போடுங்க செத்து போயிடுவான் அப்படின்னு சொன்னோன்னே ஹனுமான் தோலை தூக்கிட்டு அப்படியே நம்ம அரண்மனையோட டாப்புக்கு போய் ஒரு போடு போடுவார். சொன்ன மாதிரியே செத்து போயிடுவார். இதோட நம்ம சுந்தரகாண்டம் வந்து முடியுது. இதுக்கப்புறம் நான் இப்போ உங்களுக்கு சொல்கிறது எல்லாமே எக்ஸ்ட்ரா இன்ஃபர்மேஷன், இதையும் கேளுங்க. அதுக்கப்புறம்தான் இது இந்த ராவணனை அழிக்கிறதுக்கு பதினெட்டு நாள் ஆயிருக்கு. பதினெட்டு அப்படிங்கிறது ஒரு நல்ல நம்பர் அப்படின்னு சொல்லுவாங்க. மகாபாரதத்துலேயும் பதினெட்டு நாள் ஆயிருக்கு. இந்த மாதிரி நிறைய அதில் பதினெட்டு வந்திருக்கு. ஸோ இப்போ வந்து ராவணன் வந்து கீழே கிடக்குறாரு. இப்போ ராமர்கிட்ட லட்சுமணன் போய் இதில் வந்து யார் ரொம்ப பவர்ஃபுல்லு, நீங்களா ராவணனா அப்படின்னு கேட்குறாரு. அதுக்கு ராமர் என்ன சொன்னார்னா, என்னை விட ராவணன் தான் பவர்ஃபுல். ஏன்னா நான் நினச்சிருந்தேன்னா என்னால் யார் வேணாலும் ஒரே நாளில் தோக்கடிக்க முடியும். ஆனால் அவனை அழிக்கிறதுக்கு எனக்கே பதினெட்டு நாள் எடுத்திருக்கு. அப்போ நீயே சொல்லு யார் பவர்ஃபுல்னு நீயே சொல்லு அப்படின்னு சொல்லியிருக்கிறாரு. இப்போ இதோட மாரல் வந்து ராவணன் தான் பவர்ஃபுல் அப்படின்னு சொல்லி முடிச்சிருக்கிறாரு ராமர். இப்போ லட்சுமணனும் போய் அவருக்கு வேணுங்கிற வரம்லாம் நம்ம ராவணன் கிட்ட ஒரு ரெண்டு வாரம் என்னமோ கேட்குறாரு. என்னன்னு தெரியல ஆனால் அவ்வளோதான். அதுக்கப்புறம் நமக்கே தெரியும், எல்லாரும் புஷ்பக விமானத்தில் ஏறி, அதான் நம்ம ராவணன் குபேந்திரா கிட்ட இருந்து வாங்கினது, அந்த விமானத்தில் ஏறி நம்ம ராவணனோட தம்பியும் கூட்டிகிட்டு அப்படியே வருவார். அயோத்தியில் வந்தோடனே ஒரு பெருமாள் தச தசரதருக்கு வந்து சூரிய பகவான் வந்து ஒரு கிஃப்ட் கொடுத்துருப்பாரு. ஒரு பெருமாள் சிலை, படுத்திருக்க மாதிரி ஒரு பெருமாள் சிலை. அது வந்து அங்கே தான் இருக்கும். அது வந்து அவரோட பட்டாபிஷேகத்து நாள் அன்னைக்கு அங்கே வச்சுருப்பாங்க. அது வந்து பட்டாபிஷேக நாள் அன்னைக்கு எல்லாருக்கும் கிஃப்ட் கொடுக்குறாரு நம்ம ராமர்.
உனக்கு என்ன கிஃப்ட் வேணும், ராவர ராவணனோட தம்பி பேர் விபீஷணன், அவருக்கு உனக்கு என்ன கிஃப்ட் வேணும் விபீஷணா அப்படின்னு கேட்கும்போது எனக்கு இந்த பெருமாள் சிலையை தரீங்களா அப்படின்னு கேட்டதுக்கு சரின்னு கொடுத்து விட்டுறாரு. ஆனால் அது எங்கேயுமே கீழே வைக்கக்கூடாது, கீழே வைக்காம உன் ராஜ்யத்தில் போய் வச்சுக்கோ அப்படின்னு சொல்கிறாரு. சரி அப்படின்னு சொல்லி தூக்கிட்டு சரி போகலாம் அப்படின்னு சொல்லி லங்கைக்கு வராரு. வரும்போது கரெக்டாக காவேரி ஆற்றுல வந்து குளிக்கலான்னு வராரு. குளிக்கலான்னு வரும்போது கரெக்டாக அவருக்கு வந்து அந்த வெயிட்டு தாங்க முடியல. சரி பரவாயில்ல மக்கள் கும்பிட்டோம் அப்படின்னு சொல்லி ஒரு இடத்துல அதை வைக்கிறாரு. அதுதான் இப்போ இருக்க ஸ்ரீரங்கம். ஸ்ரீரங்கத்தில் இருக்க அந்த சிலை தான் ராமர்கிட்ட இருந்து வந்த அந்த சிலை. இப்போ வரைக்கும் அது வந்து அழியாமல் எந்த ஒரு பாதிப்பும் இல்லாமல் இன்னும் இருக்குது. பல ராஜா வந்து அந்த சிலையை அபரி அபகரிக்கணும் அப்படின்னு சொல்லி அதெல்லாம் போர் புரிஞ்சிருக்காங்க. முகமது துக்ளக் அப்படின்னு அப்படிங்கிற நான் ராஜா நிறையா பேர், நிறையா டைனாஸ்டிலேருந்து நிறையா பேர் வந்து சண்டை போட்டிருக்காங்க. ஆனால் யாராலையும் அதை பண்ண முடியல. இதை வந்து எப்படியெல்லாம் ஒளிச்சு வச்சுருக்காங்கன்னா, சாமி கருவறையை விட்டு வெளில எடுக்க முடியாது. ஆனால் சாமி காணாமல் போன மாதிரி சாமிக்கு பின்னாடி ஒரு செவுரு, சாமிக்கு முன்னாடி ஒரு செவுரு கட்டி சாமியே இல்லாத மாதிரி ஒரு அடையாளத்தை ரெடி பண்ணிட்டாங்க. அப்படிப்பட்ட ஒரு இதெல்லாம் இருக்குது. நீங்கள் ஒரு தடவையாவது போய் சாமி கும்பிட்டு வாங்க. நானும் இது வரைக்கும் போனதில்லை, நானும் போய் சாமி கும்பிட்டு வரேன். இன்னொரு வீடியோவில் உங்களை சந்திக்கிறேன். நன்றி.